Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கடன் பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்களா நீங்கள்? அப்போ உங்களுக்கு தான் இந்த வீடியோ. நான் இந்த வீடியோவில் வந்து கடன் பிரச்சனையால் மன அழுத்தத்தோட ஒரு ரூம்லேயே அடைஞ்சு இருக்கிறவங்களுக்காக இருக்கட்டும், இல்லை சூசைட் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருக்கட்டும், எல்லாருக்குமே தான் இந்த வீடியோ. நான் வந்து இந்த வீடியோவில் நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன், நானும் வந்துட்டு உங்களை போல தான். என்கிட்டயும் இன்றைக்கி என்னைய பொறுத்த வரைக்கும் என்கிட்ட ஒரு ரூபா கூட என்கிட்ட காசு கிடையாது. நான் அன்னன்னைக்கு சம்பாரித்து அன்னன்னைக்கு கடன்காரன்ட்ட கொடுத்துட்டு ஒரு ரூபா கூட நமக்குன்னு செலவுக்கு வச்சுக்காம நம்ம குழந்தையோட ஹாஸ்பிட்டல் செலவுக்கு கூட ஒரு 100 ரூபா வச்சுக்க முடியாத சூழ்நிலையிலேருந்து வர பொண்ணு தான் நான். நான் வந்து இன்றைக்கி என் குழந்தைய படிக்க வைக்க முடியல. இன்றைக்கி நானும் என் ஹஸ்பண்டும் வந்துட்டு லவ் கம் அரேஞ்ச் மேரேஜ் தான். எங்களால் ஹாப்பியாக வாழ முடியல. எல்லாருக்குமே வந்து நினச்ச வாழ்க்கை கிடைக்காது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் நாங்கள் வந்து நினச்ச வாழ்க்கை எங்களுக்கு கிடச்சிது. ஆனால் எங்களால் வாழ முடியல. காரணம் இந்த கடன். இன்றைக்கி அந்த கடன்லேருந்து நான் எப்படிலாம் வெளியில் வரப்போகிறேன், நான் இன்றைக்குமே நான் ரூமில் என்னை போல் எத்தனை பேர் அடைஞ்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. நானாக மளிகை கடை தான் நான் வச்சுருக்கேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து ப்ரைவேட் பஸ்ஸில் கண்டக்டராக இருக்காங்க. அவங்க நானும் அவங்களும் பிரிஞ்சதே இல்லைன்றதுனால அவங்கள வந்து நான் லாங்கில் எங்கேயுமே டியூட்டிலாம் போனாலுமே எப்போ திருப்பி வருவீங்கன்னு கேட்டுக்கிட்டே இருப்பேன். நிறைய அதனால அது வருமானம் தான் இருந்தாலுமே எங்களால் பிரிஞ்சு இருக்க முடியாத சூழ்நிலை. அதனால் நீங்கள் லாங் போகாதீங்க அப்படின்லாம் நான் வந்து நிறைய அவங்களுக்கு வந்து நான் ப்ரெஷர் கொடுப்பேன். அப்படிலாம் நான் இருந்தேன். இன்றைக்கி நானாக ஃபீல் பண்ணுறேன், நம்ம அப்படி விட்டிருந்தா கூட நம்ம இன்றைக்கி நல்லா இருந்திருக்கலாமோ அப்படின்னு. நான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஒண்டியமாக கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் மளிகை கடை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தேன். கடைசியில் எங்ககிட்ட வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாமல் நாங்கள் வந்துட்டு கடன் வாங்கி தான் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பித்தோம். கடன் வாங்கி பிஸ்னஸ் ஆரம்பிக்கக்கூடாது அப்படின்றதுக்கான உதாரணமும் நாங்கள் தான். ஆனால் அந்த கடன்லேருந்து நாங்கள் எப்படி மீண்டு வந்து நம்மளும் சாதிப்போம்னு காமிக்கிறதுக்காக மட்டும்தான் நான் இங்கே வந்திருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் ஏன்னா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணணும். ஏன்னா நான் வந்து ஃபேமிலியை நம்பலை, நான் வந்து கடவுளை நம்புகிறேன். உங்களை மாதிரி நமக்கு சொந்தமே இல்லை அப்படின்னு நம்ம வருத்தப்படக்கூடாது. நம்மள மாதிரி நமக்குன்னு உதவி செய்ய யாராவது கடவுள் அனுப்பியிருப்பான்னு நினைக்கிறதுல ஒருத்தவங்க தான் நீங்கள் எல்லாருமே எங்களுக்கு.
என் பையனை வந்து எனக்கு படிக்க வைக்க முடியலன்ற அந்த வருத்தம், கஷ்டம், அதோடைய வலி என்னன்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன் நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வைக்கலாமே அப்படின்னு கேட்பீங்க. இருந்தாலும் நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். எல்லாருக்குமே பேசிக்காக இருக்கிற ஆசை தானே, நம்ம குழந்தையும் நம்ம ப்ரைவேட் ஸ்கூலில் படிக்க வைக்கணும் அப்படின்னு இருக்கிற ஆசை தானே. அதை மாதிரி தான் நாங்களும் இப்போ ஆசைப்பட்றோம். ஆனால் பட் எங்களால் முடியல. ஆனால் நான் கண்டிப்பாக நான் வந்து இந்த வீடியோவை கண்டிப்பாக நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் கண்டிப்பாக நான் என்னெல்லாம் பண்ணி நான் இந்த கடன்லேருந்து நான் வெளியில் வரப்போகிறேன்றத நீங்கள் கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. அதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக கடன் இருந்தால் நம்ம வந்து சூசைட் பண்ணிக்கணும், நம்ம வந்து ரூம் உள்ளேயே அடைஞ்சிருக்கணும், நமக்கு மன அழுத்தம் வரணும், அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நினைக்காதீங்க. கடன்காரனை என்னை வந்து இந்த ஒரு 2 மந்த்ஸாக என்கிட்ட எல்லாருமே சொன்ன வார்த்தை என்னென்னா, நீ கடனால் கஷ்டத்தில் இருக்கிறதுனால தான் நீ இப்படி பேசுகிற, நீ வெளியில் வா வெளியில் வான்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு வந்து வெளியில் வரவே எனக்கு விருப்பமே இல்லை. நம்ம எப்படி கடன்காரனை ஃபேஸ் பண்ணுறது, எனக்கு வாழவே எனக்கு பயமாக இருக்குது இன்னைய வரைக்குமே. ஆனாலும் நம்ம அப்படி இருக்கக்கூடாது, நம்ம போல்டாக வெளியில் வரணும் அப்படின்றதுனால தான் இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேசிகிட்ருக்கேன். நான் கண்டிப்பாக என்னோடய கடன் நான் வந்து ஒரு ஒரு சுச்சுவேஷன்லேயும் ஒரு ஒரு தொழில் பண்ணி நான் என்னெல்லாம் பண்ணலாம், எப்படிலாம் நம்ம இந்த கடன்லேருந்து மீண்டு வர்றது, என்னென்ன பிஸ்னஸ் பண்ணால் என்னென்ன வருமானம் கிடைக்கும் அப்படின்றது எல்லாமே நான் உங்களுக்கு நான் வீடியோவாக கண்டிப்பாக நான் இது இனிமேல் வர வீடியோவில் போடுவேன். அதனால நீங்கள் வந்து என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் என்ன மாதிரி கஷ்டப்படுற எல்லாருமே என் கூட நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக நான் என்னெல்லாம் பண்ணுறேனோ எனக்கு பெனிஃபிட் கிடச்சிது அப்படின்னா நான் கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதை நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் அதை பார்த்து நீங்கள் பயனடைங்க. என்னோடய வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் இனிமேல் அடுக்கடுக்காக நான் போஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருப்பேன். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணணும். Thank you friends. நான் இனிமேல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.